தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
திமுக தலைவராக கருணாநிதி இருந்தபோது பொதுச் செயலாளராக அன்பழகன் இருந்தார். கருணாநிதிக்கு நிகராக கட்சியில் அன்பழகனுக்கு செல்வாக்கு இருந்தது. கருணாநிதி அன்பழகன் இடையே இருந்ததைப் போல இப்போதைய திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் பொதுச் செயலாளர் துரைமுருகனுக்கும் இணக்கமான சூழல் இல்லை. duraimurugan நீர்வளத்துறையுடன் கனிம வளத்துறையையும் கவனித்து வந்தார். வளமான மணல் குவாரிகளை நிர்வகிக்கும் கனிம வளத்துறையில் பல பிரச்சனைகள் எழுந்ததை அடுத்து துரைமுருகனிடமிருந்து கனிம வளத்துறையை பறித்து சட்ட அமைச்சர் ரகுபதியிடம் கொடுத்தார் முதல்வர் ஸ்டாலின். இதனால் அதிருப்தியில் இருந்த துரைமுருகனுக்கு சமீபத்தில் இன்னொரு அதிர்ச்சி செய்தி வந்து சேர்ந்தது. பொதுச் செயலாளர் பதவியும் பறிபோகப் போகிறது என்பதுதான் அது. பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகுவதாக ஒரு கடிதத்தை எழுதி தலைமைக்கு அனுப்பும்படி துரைமுருகனை கட்சி தலைமை கேட்டுள்ளதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவித்தன. புதிய பொதுச் செயலாளராக TR Balu, பொருளாளராக ஏவா வேலு நியமிக்கப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் கடும் அதிருப்திக்கு ஆளான duraimurugan அதை இன்று வெளிப்படையாக காட்டிவிட்டதாக திமுக வட்டாரத்தில் பேசப்படுகிறது. வேலூரில் 198 கோடி ரூபாயில் புதிதாக கட்டப்பட்ட பல்நோக்கு அரசு மருத்துவமனையை முதல்வர் ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார்.
கொஞ்சம் பிளேட் அன்வீலிங் ஓரமா லெஃப்ட்.
stalin ரிப்பன் கட் செய்யும் போது அமைச்சர்கள் duraimurugan, வேலு, சுப்பிரமணியன், காந்தி, நாசர் மற்றும் MP, எம்எல்ஏக்கள், கலெக்டர், மேயர் என பலரும் அருகில் நின்றிருந்தனர். அதன் பிறகு மருத்துவமனைக்குள் சென்ற முதல்வர் ஒவ்வொரு வார்டாக சென்று பார்வையிட்டார். டாக்டர்களை சந்தித்து பேசினார். தேவைகள் பற்றி கேட்டறிந்தார். அதிகாரிகள், முக்கிய பிரமுகர்களை சந்தித்தார். அவர்களை வேலுதான் முதல்வருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். இப்படி கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் மருத்துவமனை உள்ளே ஸ்டாலினும் அமைச்சர்களும் அதிகாரிகளும் இருந்தபோது duraimurugan மட்டும் மருத்துவமனையின் வாசலில் தனியாக நின்று கொண்டிருந்தார்.
முதலமைச்சர் அவர்கள் இப்போது பிரசவ வார்டு அறையை பார்வையிட சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாளில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 7 ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கான கூடுதல் கட்டடங்கள், 2 துணை சுகாதார நிலையங்களுக்கான புதிய கட்டிடங்கள் ஆகியவற்றை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள்.
வேலூர் மாவட்டத்தின் அமைச்சரே duraimurugan தான். பல நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள வேலூர் மருத்துவமனை திறப்பு விழாவில் முதல்வருடன் சென்று மருத்துவமனையை சுற்றி காட்டாமல் duraimurugan பட்டும் படாமல் வெளியே ஒதுங்கி நின்றதை பற்றி திமுகவினர் பரபரப்பாக பேசிக்கொள்கின்றனர். ஆனால் துரைமுருகனின் மகன் MP Kathir Anand முதல்வருடன் சென்றார். முதல்வர் ரோட் ஷோ சென்ற போதும் அவர் உடனிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.